முதல்ல தை மாத பலனில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்களுக்கு வழி பிறந்து விட்டன. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஏழில் கூட செவ்வாய் பகவான்லாம் வந்து சேருவார். நாலு கிரகம்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு கூட்டு முயற்சியால் பலதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். இப்போ சார் வீடு இடம் இதான் வாங்கலாமா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில அந்த வயதுக்கு தகுந்த வண்டி வாகனம் இடம் இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு சிலர் பைக் புக் பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் கார் புக் பண்ணியிருக்காங்க. ஃபுட் இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்களே ஒரு சில ஃபுட் ப்ராடக்டை பார்த்து தான் சாப்பிட வேண்டிய நேரம். இன்னும் பேசுவோம். இன்னும் ஒரு சில சூட்சம விஷயங்கள், குடும்ப பொருளாதாரம் அதெல்லாம் இருக்குது. ஒரு சில மருத்துவர்கள் பாருங்கள், க்யூர் ஆகும். ஆக மொத்தம் வியாதியிலிருந்து வெளிப்படக்கூடிய அம்சமாக இருக்குது. நிறைய பேர் வந்தது கண்ணு பல்லுனாங்க. ஒரு சில அப்டமன் அப்டன் ஒரு ஒரு சிலரில் இரணியா பெத்த பையனாங்க. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தை மாத பலாபலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வருடத்தில் இந்த நாட்களாக பல பேர் இயங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா தை மாதம்ங்கிறது உலக முதல்ல பார்த்திங்கனாலே உத்தராயணம் சொல்லுவோம். கிரகங்கள் அளவில் அப்படியே மாறுகிற காலம் உத்தராயணம் தாட்சாயணம். இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கியமான நாள், விதை அறுவடை நாள், உழவர்கள் மக்களிடம் பணம் புழங்குறது, பொதுவாக நிறைய பேர் வீடு மாற்றுறது, புது தொழில் தொடங்குறது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன் வீடு கட்ட வாஸ்து போடும் நாட்கள் அனைத்தும் தை பிறந்தால் பிறக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த தை மாதத்தில் கோச்சார ரீதியாக பார்த்திங்கன்னா பத்தாம் இடம், கோச்சார் காலபுருஷ சக்கரத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மகர வீட்டில் நான்கு கிரகங்கள், ஒரு குறிப்பிட்ட நாள் அஞ்சு கிரகம் வரைக்கும் ஒன்று சேருதுங்க. அந்த காலகட்டத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். சந்திரன் ரெண்டு நாளில் மாறிடும். மற்ற நாலு கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் மேசம் முதல் பன்னிரெண்டு ராசிக்கும் அற்புதம் செய்ய போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் அள்ளித்தர கிரகங்கள் காத்திருக்கு. ஏன் இந்த மாதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம், அதில் இத்தனை கிரகம் வலுத்திருக்கு. காலபுருஷன் அதிபதி பொதுவாக பார்த்திங்கன்னா செவ்வாய் உச்சம் பெறும் காலகட்டம். தனாதிபதி தொழிலோடு இணைஞ்சிருக்கார். இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு வளர்ச்சி செல்வம் நிச்சயமாக கொடுத்தே தீரும். அதை பற்றி பார்ப்போம். முதல்ல தை மாத பலனில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்களுக்கு வழி பிறந்து விட்டன. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஏழில் கூட செவ்வாய் பகவான்லாம் வந்து சேருவார். நாலு கிரகம்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு கூட்டு முயற்சியால் பலதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டம் வந்து விட்டன. இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இத்தனை கிரகம் வந்து பார்ட்னர், தொழிலாளிகள், அதோட கிளைண்ட்டு சம்மந்தப்பட்டு எல்லாமே நிறைய டபுள் ஆகும். இந்த மாதம் அதிக வேலை இருக்கும், ஆனால் ப்ராஃபிட்டும் இருக்கும்.
இதில் ஒரு சில கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாமுக்கு ப்ராப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பண்ணிக்கங்க. பிஸ்னஸில் இருக்கிறவங்க ஷைன் பண்ணலாம். வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க அடுத்த ஸ்டெப்பு போகலாம். ஆக அனைத்து ஃபீல்டுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கிற வருடம். இன்னும் நான் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரைட், முதல்ல திருமணம் இருக்கா இல்லையா சார்? உங்கள் ராசியில் ஒளி கிரகம் வரும் காலகட்டத்தில் யார் அந்த குடும்ப அதிபதி, குடும்ப நபர் யார், வருகின்ற கலஸ்தரம் யாருன்னு தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு வரன் அமையும். தடை கொடுத்துட்டு இருந்த கிரகங்கள் விலகுவதனால ஒன்றும் தப்பு இல்லை, நல்லபடியாக முடியும். அப்போ நம்ம குரு பயிற்சி வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை. சூரிய பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு யார் கணவர் அப்படின்னு மாதிரி யார் மனைவின்னு தெரிஞ்சிடும். இதில் ஒரே ஒரு சூட்சம் மட்டும் என்னென்னா, உங்களுக்கு ராகு கேதுகள் ஒரு தடை செஞ்சிட்ருக்கும். அதற்கு சர்ப கோயில்கள் வழிபாடுகள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டால் நிச்சயமாக திருமணம் உண்டு. இதில் நிறைய பேர்த்துக்கு கேள்வி என்னென்னா, நான் வரன் வேலைக்கு இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு கல்யாணத்தை பார்க்கட்டுமா, இல்லை வீடை கட்டிட்டு கல்யாணம் பார்க்கணுமா? கல்யாணத்துக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சுக்கிறாங்க. இன்னும் வேலை மாற்றின அப்புறம், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம், இல்லைன்னா ஒரு தொழில் வேலை. ஃபஸ்ட்டு அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அந்தந்த விஷயங்கள் அப்பப்போ நடக்கும்னு விதி. ஜாதக ரீதியாக சொல்லுவோம், உங்களுக்கு வேலைக்கு பின் தான் திருமணம், ஒரு சிலருக்கு திருமணத்துக்கு பின் தான் தொழில் அமையும் போம். அப்போ அது எது இயற்கையாக அமையுதோ அது மாதிரி போய்க்கிறது பெட்ரு. சரி சார், பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கும்? சார், உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, இந்த ராசிக்கு சார் பார்த்தா செவ்வாய் உச்சம் பெறும் காலகட்டம். பத்துக்குரிய உச்சம் பெறும்போது கூட்டு முயற்சியால் வெற்றி, புது நபர்கள் அறிமுகமாகிறார்கள். இந்த நேரத்தில் உங்கள் பிஸ்னஸை பாப்புலாரிட்டி பண்ணக்கூடிய காலகட்டம். அப்போ இன்றைக்கி நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் கொடுக்கறது, சோசியல் மீடியா உங்களுக்கு ஹெல்ப் இருக்குது, நிச்சயமாக உண்டு. இப்போ என்ன வழிபாடு பண்ணால், என்ன கோயில்கள் போயிட்டால் நல்லா இருக்கும்? முருகர் வழிபாடு தான். குழந்தை வேலப்பர் கோயில் தான். ரீசெண்டாக அந்த கடகத்துக்கு கொடுத்தது கொடைக்கானலில் உள்ள குழந்தை வேலப்பர் அவரை தரிசனம் செய்தால் அனுதினமும் அனுகிரகம். ஏன்னா அஞ்சு அப்படின்னாலே குழந்தை அப்படின்னு அர்த்தம். அது ஏன் கொடைக்கானல் கொடுத்தேன்? ஏன்னா இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா மலை மலை சார்ந்தது அது மேசத்தை குறிக்கும். அது இப்போ இந்த காலகட்டத்தில் அங்கே போயிட்டு வந்தால் தொழில் வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. சென்று வாருங்கள், வாழ்வில் ஒரு திருப்புமுனை ஏற்படும். உங்களை அழைக்கிறாருன்னே சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் குழந்தை வேலப்பர் கோயில் போய் பார்க்க அமைப்பெல்லாம் கம்மி, நிறைய பேர் போக முடிய மாட்டேது. உங்களுக்கு அமைப்பு உண்டு, போயிட்டு வாங்க. ரைட். இப்போ சார் வீடு இடம் இதான் வாங்கலாமா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில அந்த வயதுக்கு தகுந்த வண்டி வாகனம் இடம் இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு சிலர் பைக் புக் பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் கார் புக் பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் வீடு இருந்தாலும் அடுத்த எக்ஸ்டென்ஷன் ஒரு வாடகைக்காக பிளான் பண்ணியிருக்கீங்க. வீடு இடம் இல்லாதவங்க அந்த கவர்மெண்ட்டில் ஒரு வீடு கிடைக்குமா இடம் கிடைக்குமா, ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகை சொத்து அமையிற காலகட்டமாக இருக்குது. அப்போ நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டம், இதை விட்டு விடாதீர்கள். முயற்சி பண்ணால் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் சுப விரயத்தை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்குது. குரு பகவான் ஒன்று பன்னிரெண்டில் குரு இல்லையா, சுப விரயம் உண்டு. அதை நாம் பிளான் பண்ணி வைக்கணும். அப்போ இதே ஒரு வயதானவர் அறுபது வயசில் இருக்கார். அப்போ என்ன சொல்லுவான், சார் உங்கள் மகன் மகளுக்கு திருமணம் பார்த்துக்கங்க, இல்லை உங்கள் பையன் வெளிநாடு படிக்க போனால் பொண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் விட்டுட்டா அந்த விரயம் எப்படின்னா ஹெல்த் விஷயத்தில் வந்து வய வச்சிரும். அப்போ இந்த விரயம் சுபமாக பண்ணிக்கங்க. இதுதான் சூட்சமம். இந்த தை மாதத்துலேயே நம்ம என்ன இந்த இத்தனை மாதத்துல இத்தனை விஷயங்களும் பண்ண முடியுமா? அந்தந்த யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ எடுத்துக்கங்க. இதில் இந்த குழந்தை சம்பந்தமாக சின்ன வருத்தம் இருக்கிறது இந்த வருஷத்தில். நான் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நிச்சயமாக, ஏன்னா குழந்தை பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபீவர் வருதும்பாங்க, ஒரு சின்ன ஒரு உடல் இன்ஃபெக்ஷன் வர நேரமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். வெப்பம் சம்மந்தப்பட்டது, உணவு பழக்க வழக்கங்கள், இந்த குளிர்காலமாக இருந்தாலும் ஏதோ ஃபுட் பாய்சன் ஃபுட் இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்களே ஒரு சில ஃபுட் ப்ராடக்டை பார்த்து தான் சாப்பிட வேண்டிய நேரம். இன்னும் பேசுவோம். இன்னும் ஒரு சில சூட்சம விஷயங்கள், குடும்ப பொருளாதாரம் அதெல்லாம் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அது முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern paths exploring Vedic astrology for today. இது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு மாதிரிங்க, அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எழுதியிருக்கேன். கிரகங்கள், சூட்சமங்கள், கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குது, கோச்சார தசாபுத்திகள் ரெண்டும் எப்படி இணையுது, பிரசன்ன மெத்தட் எப்படி, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்க, கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், இதாக இருக்கும். டவுட்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ சார் பூர்வீக சொத்து என்ன பண்ணலாம்? சார் பூர்வீக சொத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ப பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது பூர்வீக சொத்தை பிரிக்கின்ற காலகட்டத்தில் சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் ஒரு கவனமாக இருக்கணும். அவ்வளோ கரெக்டாக மூவ் ஆகாது. இப்போயே தாயின் தந்தையின் உடல் சின்ன சின்ன தொந்தரவு வர நேரம், அதை சரிபார்க்கின்ற காலகட்டமாக இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கே பார்த்திங்கன்னா கல், கண், பல், இந்த லாஸ்ட் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆல்ரெடி பல வியாதிகள் ஒன்று மாற்றி ஒன்று அனுபவிச்சாச்சு. அது முடிகிற காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் சிறு சிறு மருத்துவர்கள் பாருங்கள், க்யூர் ஆகும். ஆக மொத்தம் வியாதியிலிருந்து வெளிப்படக்கூடிய அம்சமாக இருக்குது. நிறைய பேர் வந்தது கண்ணு பல்லுனாங்க. ஒரு சில அப்டமன் அப்டன் ஒரு ஒரு சிலரில் இரணியா பெத்த பையனாங்க, யூட்ரஸ் தொந்தரவுனாங்க, ஃபாலோப்பியன் டியூப்னாங்க, பல லேப்ரோஸ்கோப், இது மாதிரி பல இது. ஒரு சிலர் சார் கேன்சராக இருக்குமோ இது மாதிரி வந்தாச்சு. அதெல்லாம் பல அதெல்லாம் இப்போனா அந்த அந்த இதுக்குண்டான வழிபாடுகள் உண்டு, அதை வச்சு க்யூர் பண்ணிடலாம். ஆக மொத்தம் நீங்கள் இந்த மாதிரி வியாதிகளுக்கு வந்துட்டால் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று. இதை வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு க்யூர் ஆகும். அந்த வியாதி இந்த ராசிக்கு வந்தாலே ஃபஸ்ட்டு தன்வந்திரி மந்திரம், தன்வந்திரி சம்மந்தப்பட்ட கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சூட்சமாக தான். அடுத்தது மஞ்சள் அம்மன், அந்த பெண் தெய்வத்தில் மஞ்சள்னு வரணும், இல்லை பொண்ணு வரணும், குரு அம்சம் இல்லையா, அந்த கோயில்கள் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இது பண்ணிட்டா வியாதியை கண்ட்ரோல் பண்ணலாம். இதுதான் இதை சூட்சமத்தை புரிஞ்சுக்கங்க. போயிட்டு வாங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.